சீனிவாசன் அவர்கள் செயலாளராகவும், நமது மூத்த தலைவர் வெங்கடாத்திரி அவர்கள் கௌரவ தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹரி முதலியாரும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பொறுப்பாளர்கள் இவர்கள் கிராமங்கள் தோறும் இந்த அமைப்பை உருவாக்கி ஒட்டுமொத்தமாக நிலத்தை காப்பதற்கும் நீர்நிலைகளை காப்பதற்கும் தீவிரமான போராட்டத்தில் களமிறங்க இருக்கிறார்.
பெஞ்சல் புயல் காரணமாக எந்த ஒரு கணக்கெடுப்பும் முறையாக நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த மாவட்டம் கொசஸ்தலை ஆறு, ஆரணி ஆறு வெள்ளப்பெருக்கால் தொடர்ந்து பாதிக்கப்படுகிற மாவட்டம். இது பேரிடர் பாதிக்கிற மாவட்டமாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க முன்வர வேண்டும். இந்த மாவட்டத்தில் நீர்நிலைகளால் சூழப்பட்ட நீரால் சூழப்பட்டு பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற பயிர்களை உரிய முறையில் அரசு வெளிப்படைத்தன்மையோடு கணக்கெடுப்பு நடத்தி கிராமங்கள் தோறும் பாதிக்கப்பட்ட பயிர்களுடைய அளவு, பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும். அவர்களுக்கு உரிய இழப்பீடும், காப்பீட்டிற்கான இழப்பீடும், இடுபொருள்.